இந்தியாவில் இப்போது இருக்கும் எம்எல்ஏக்களின் மொத்த சொத்து மதிப்பு 73,348 கோடி ரூபாய் என்று தரவுகள் வெளியாகியுள்ளது. இதுகுறித்து ADR எனப்படும் ஜனநாயக சீர்திருத்தங்களுக்கான அமைப்பு தரவுகளை வெளியிட்டுள்ளது. அதன்படி இந்தியாவில் மொத்தமுள்ள 4123 எம்எல்ஏக்களில் 4092 பேரிடம் தரவுகள் சேகரிக்கப்பட்டுள்ளன. இவர்களின் மொத்த சொத்து மதிப்பு 73,348 கோடி ரூபாயாகும். இது 2023-24 நிதியாண்டில் நாகாலாந்து, திரிபுரா, மேகாலயா ஆகிய மாநிலங்களில் தாக்கல் செய்யப்பட்ட பட்ஜெட்டை விட அதிகமாகும். இந்த மூன்று மாநிலங்களின் மொத்த பட்ஜெட் 72,000 கோடி ரூபாய் மட்டுமே. மொத்தமுள்ள 4092 பேரில் 119 பேருக்கு 100 கோடி ரூபாய்க்கும் அதிகமாக சொத்து இருக்கிறது. அதிகபட்சமாக கர்நாடகாவில் 31 எம்எல்ஏக்கள், ஆந்திர பிரதேசத்தில் 27 எம்எல்ஏக்கள், மகாராஷ்டிராவில் 18 பேர், தெலுங்கானாவில் 7 பேர் 100 கோடி ரூபாய்க்கும் அதிகமாக சொத்து வைத்துள்ளனர். தமிழ்நாட்டில் 4 எம்எல்ஏக்களுக்கு 100 கோடி ரூபாய்க்கும் மேல் சொத்துக்கள் இருக்கிறது. கட்சி ரீதியாக பார்க்கும்போது பாஜகவின் மொத்த 1653 எம்எல்ஏக்களிடம் தரவுகள் சேகரிக்கப்பட்டன. இதில் 39 பேருக்கு 100 கோடி ரூபாய்க்கு மேல் சொத்துக்கள் இருக்கிறது. காங்கிரஸில் 646 பேரில் 30 பேருக்கு, திமுகவில் 132 பேரில் 3 பேருக்கும் 100 கோடி ரூபாய்க்கும் மேல் சொத்துக்கள் இருக்கின்றன. அனைத்து எம்எல்ஏக்களின் மொத்த சொத்து மதிப்பை கணக்கிடும் போது அதிகபட்சமாக கர்நாடகா எம்எல்ஏக்களின் மொத்த சொத்து மதிப்பு 14,179 கோடி ரூபாயாக இருக்கிறது. இதற்கு அடுத்தபடியாக மகாராஷ்டிரா எம்எல்ஏக்களின் மொத்த சொத்துக்களின் மதிப்பு 12,424 கோடி ரூபாயாக இருக்கிறது. தமிழகத்தில் எம்எல்ஏக்களின் சொத்துக்கள் மதிப்பு 2,751 கோடி ரூபாய் என கணக்கிடப்பட்டுள்ளது. எம்எல்ஏக்கள் மீதான குற்றவியல் வழக்குகளை பொறுத்தவரை அதிகபட்சமாக தெலுங்கு தேசம் கட்சி எம்எல்ஏக்கள் 115 பேர் மீது குற்றவியல் வழக்குகளும் 82 பேர் மீது தீவிரமான குற்றவியல் வழக்குகளும் இருக்கின்றன. இதற்கு அடுத்த கட்டமாக திமுக எம்எல்ஏக்கள் 98 பேர் மீது குற்றவியல் வழக்குகளும் 42 பேர் மீது மோசமான குற்றவியல் வழக்குகளும் இருக்கின்றன என்று ADR அமைப்பு தெரிவித்துள்ளது.